ஸோ லாஸ்ட் கிளாஸ் நம்ம என்ன எது வரைக்கும் பார்த்தோன்னா பிரசிடெண்ட்டோட எக்ஸிக்யூட்டிவ் பவர்ஸ் வரைக்கும் பார்த்தோம். ஸோ இந்த கிளாஸில் வந்து லெஜிஸ்லேட்டிவ் பவர், ஜுடிஷியரி பவர் பார்த்துட்டோம். தென் லாஸ்ட் கிளாஸில் வந்து அந்த எக்ஸிக்யூட்டிவ் பவர்ஸை வந்து சின்னதாக ஒரு ரீகால் பண்ணிட்டு தென் இது லெஜிஸ்லேட்டிவ் பவர்ஸை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட்ஸ் வந்து யார் யாரெல்லாம் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 148 கேகை பற்றி சொல்லியிருப்பாங்க. அந்த கேகை வந்து யார் அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுனா நம்ம பிரசிடென்ட் தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுவார். தென் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர், தலைமை தேர்தல் ஆணையர், அவரையும் யார் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாருன்னா பிரசிடென்ட் தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாரு. Then chairman and members of UPSC, UPSC தலைவர் மற்றும் உறுப்பினர்களையும் யார் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாருன்னா பிரசிடென்ட் தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாரு. தென் ஸ்டேட் கவர்னர்ஸ், மாநில ஆளுநர்கள், அவங்களையும் யார் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்கன்னா பிரசிடென்ட் தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாரு. Then finance commission of India, finance commission வந்து எவ்ரி 5 இயர்ஸ் வந்து பிரசிடென்ட் தான் அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டே இருப்பார். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா administrators of union territories, union பிரதேசங்களின் நிர்வாகிகளை அவர் தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாரு. தென் பிரசிடென்ட்டுக்கு இன்னொரு பவர் என்ன இருக்குன்னா he can declare any area as scheduled area and has power with respect to administration of scheduled area and tribal areas. அவர் எந்த பகுதியையும் அட்டவணை பகுதியாக அறிவிக்க முடியும் மற்றும் பழங்குடி பகுதிகளின் நிர்வாகம் தொடர்பான அதிகாரங்களையும் கொண்டுள்ளார். ஸோ இதுதான் வந்து பிரசிடெண்ட்டோட எக்ஸிக்யூட்டிவ் பவர்ஸ். Then next பார்த்தீங்கன்னா பிரசிடெண்ட்டோட லெஜிஸ்லேட்டிவ் பவர்ஸ், சட்டமன்ற அதிகாரங்கள் என்னென்ன பிரசிடெண்ட்டுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிரசிடென்ட், இப்போ ஒரு பார்லிமெண்ட் இருக்குல்ல, பார்லிமெண்ட்டில் சம்மன்பாங்க. அந்த சம்மன் யார் பண்ணுவார்னா பிரசிடென்ட் தான் சம்மன் பண்ணுவார். அதாவது பாராளுமன்றத்தை கூட்டுறது. இப்போ நீங்கள் பார்லிமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு வந்து மினிமம் 2 செஷன் நடக்கும், மேக்ஸிமம் 3 செஷன். என்னென்னா மழைக்கால கூட்டத்தொடர் மான்சூன் செஷன்பாங்க, தென் வின்டர் செஷன் குளிர்கால கூட்டத்தொடர்பாங்க, தென் பட்ஜெட் செஷன் பட்ஜெட் கூட்டத்தொடர்பாங்க. இந்த 3 செஷன் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மேக்ஸிமமாக 3 செஷன் நடக்கும். சம்டைம்ஸ் ஏதாச்சும் சூழ்நிலையினால 2 செஷன்ஸ் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 3, மினிமம் வந்து 2. இந்த செஷன்ஸை வந்து யார் கூப்பிடுவார்னா பிரசிடெண்ட்டை தான் கூப்பிடுவார். அதேமாதிரி அந்த செஷனை வந்து முடிச்சு வைக்கிறதும் யாருன்னா பிரசிடென்ட் தான் முடிச்சு வைப்பார். So first point, he summons or prorogues parliament and dissolve Lok Sabha. நாடாளுமன்றத்தை அவர் கூட்டவோ அல்லது ஒத்தி வைக்கவோ மக்களவை கலைக்கவோ, கலைக்கிற மீன்ஸ் அந்த லோக்சபா இருக்குல்ல, அந்த லோக்சபாவில் மெஜாரிட்டி இழந்துட்டாங்கன்னா அதை கலைக்கிறதுக்கு அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்னா பிரசிடென்ட் கிட்ட அந்த அதிகாரம் இருக்குது. ஸோ இதுதான் legislative power of president. Then second பார்த்தீங்கன்னா நம்ம மசோதா இருக்குல்ல, மசோதாவில் வந்து நிறையா மசோதா இருக்குது. ஆர்டினரி பில் அப்படின்பாங்க, அதாவது சாதாரண மசோதான்பாங்க. அந்த மசோதாவை பாஸ் பண்ணுவாங்க. அந்த பாஸ் பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஹவுஸ், ஃபார் எக்ஸாம்பிள் லோக்சபா வந்து அந்த பில்லை வந்து பாஸ் பண்ணுறாங்க. அந்த பில் என்ன ஆகும்னா ராஜ்யசபாவுக்கு போகும். தென் ராஜ்யசபா வந்து அந்த பில்லை வந்து என்ன பண்ணுறாங்க, ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ஏன்னா ஆர்டினரி பில்லை பொறுத்த வரைக்கும் லோக்சபாவுக்கும் ராஜ்யசபாவுக்கும் ஈக்குவல் பவர் இருக்கும். ஸோ அந்த ஈக்குவல் பவர் இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா அந்த பில்லு வந்து என்னென்னா டெட்லாக் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி டெட்லாக்கான பில்ஸை வந்து என்ன பண்ணுவார்னா பிரசிடென்ட் என்ன பண்ணுவார்னா ஜாயின்ட் சிட்டிங்கை கூட்ட அமர்வு பண்ணுவாங்க. அந்த ஜாயின்ட் சிட்டிங்கை வந்து எந்த ஆர்டிக்கலில் சொல்கிறாங்கன்னா ஆர்டிக்கல் 108 தான் ஜாயின்ட் சிட்டிங்கை பற்றி பேசுகிறாங்க. ஜாயின்ட் சிட்டிங்னா கூட்ட அமர்வு. ஸோ அந்த மாதிரி பில்லுக்கு வந்து டிஸ்கஷனில் கூட்ட அமர்வுனா லோக்சபாலேருந்து ஒரு 1/10 ஆஃப் the மெம்பரும் ராஜ்யசபாலேருந்து ஒரு 1/10 ஆஃப் the மெம்பரும் வந்து உட்காந்து அந்த பில்லை பற்றி திருப்பி டிஸ்கஸ் பண்ணி அதை பாஸ் பண்ண பார்ப்பாங்க. ஸோ இதை வந்து யார் கூப்பிடுவார்னா பிரசிடென்ட் தான் கூப்பிடுவார். பட் ஆனால் அந்த டிஸ்கஷனில் யார் வந்து உட்காந்துருப்பாருன்னா ஸ்பீக்கர் உட்காந்துருப்பார். இதை வந்து ஸ்பெஷல் பவர் ஆஃப் ஸ்பீக்கர்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இந்த டாபிக் இதை வந்து நம்ம பின்னாடி பார்லிமெண்ட் பார்க்குறப்ப இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டாக பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கள். He addresses the Indian Parliament at the commencement of the first session after every general election. ஒவ்வொரு பொது தேர்தலுக்கு பிறகு முதல் கூட்டத்தொடரின் தொடக்கத்தில் அவர் இந்திய நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகிறார். தென் வேற என்ன பண்ணுவார்னா அந்த தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் ப்ரோட்டம் ஸ்பீக்கர் ஒருத்தர் இருப்பார். அதுக்கப்புறம் ஸ்பீக்கரை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. ஸ்பீக்கரோட எலெக்ஷன் வைப்பாங்க. ஸ்பீக்கர் எலெக்ஷனில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்கள அப்பாயின்மெண்ட் பண்ணுறது யாருன்னா பிரசிடென்ட் தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாரு. அதே மாதிரி டெப்டி ஸ்பீக்கரையும் அவர் தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாரு. Then deputy chairman of Rajya Sabha அவங்களையும் யார் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாருன்னா பிரசிடென்ட் தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாரு. இதுதான் legislative power of president. He appoints speaker, deputy speaker of Lok Sabha and chairman and deputy chairman of Rajya Sabha when the seats falls vacant. Then next பாருங்கள், நான் சொன்னேன்ல இனிஷியலாக சொன்னல பிரசிடென்ட்டோட எலெக்ஷனில் வந்து ஒரு 12 மெம்பர்ஸ் இருப்பாங்க, அவங்க நாமினேட்டட் மெம்பர்ஸ், அவங்க கலந்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்கள அப்பாயின்மெண்ட் பண்ணுறது யாருன்னா பிரசிடென்ட் தான். So he nominates 12 members of the Rajya Sabha. அதே மாதிரி ஸோ பிரசிடென்ட் வந்து சர்டைன் டைப்ஸ் ஆஃப் பில்ஸ் இருக்குது. என்னென்னா மணி பில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, பண மசோதா. அந்த மாதிரி பில்லை வந்து இன்ட்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை வந்து அந்த பில்லை வந்து யார்கிட்ட ரெக்கமெண்டேஷன் கேட்பாங்கன்னா பிரசிடென்ட்டுக்கிட்ட வந்து ரெக்கமெண்டேஷன் கேட்பாங்க. பிரசிடெண்ட்டை வந்து ரெக்கமெண்ட் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த பில்லை வந்து ஹவுஸ்லேயே இன்ட்ரடியூஸ் பண்ண முடியும். ஸோ இது வந்து one of the special power of president. Then இவர் வந்து பார்த்தீங்கன்னா he lays the following report before the parliament. யார் யார் கொடுக்குற ரிப்போர்ட் இவர் வைக்கிறாருன்னா Comptroller and Auditor General of India, then Union Public Service Commission, மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்தோட ரிப்போர்ட்டை வந்து பிரசிடென்ட் வந்து எங்கே வைப்பார்னா பார்லிமெண்ட்டுக்கு முன்னாடி வைப்பார். தென் ஃபினான்ஸ் கமிஷனோட ரிப்போர்ட்டு, ஸோ இந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அந்த மூணு கமிஷன் என்ன பண்ணுவாங்க, ஃபார் எக்ஸாம்பிள் கேக் என்ன பண்ணுவார்னா அந்த வருஷத்தோட ரிப்போர்ட்டை வந்து பிரசிடென்ட்கிட்ட கொடுப்பாரு. பிரசிடென்ட் என்ன பண்ணுவார்னா பார்லிமெண்ட்டில் வந்து போத் லோக்சபா அண்ட் ராஜ்யசபாக்கு முன்னாடி அந்த ரிப்போர்ட்டை வச்சு அவர் வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பவர்ஸ்லாம் லெஜிஸ்லேட்டிவ் பவர்ஸ்லாம் பிரசிடென்ட்டுக்கு இருக்குது. தென் ஃபினான்ஷியல் பவர்ஸை, நிதி அதிகாரங்கள் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, to introduce the money bill his prior recommendation is must. இந்த பண மசோதாவை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பிரசிடெண்ட்டோட ரெக்கமெண்டேஷன் வந்து ரொம்ப மஸ்ட்டு. அவரை வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்தா தான் அந்த பில் என்ன ஆகும்னா இன்ட்ரடியூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி மணி பில்லை யார் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்கன்னா லோக்சபா தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க, ராஜ்யசபா பண்ண மாட்டாங்க. தென் அடுத்தது பார்த்தீங்கன்னா, he causes union budget to be laid before the parliament. Article 112 என்ன சொல்லியிருந்திருப்பாங்கன்னா யூனியன் பட்ஜெட்டை பற்றி பேசியிருந்திருப்பாங்க. ஸோ அந்த பட்ஜெட்டோட ரிப்போர்ட்டையும் இவர் தான் வந்து பார்லிமெண்ட் முன்னாடி வைப்பார். Then to make a demand for grants his recommendation is prerequisite. மானியங்கள் கோருவதற்கு அவரது பரிந்துரை முன் நிபந்தனையாகும். தென் அடுத்தது பார்த்தீங்கன்னா அவசர கால நிதி அப்படின்பாங்க. Contingency fund of India is under his control. Then article 280 finance commission, every 5 இயர்ஸுக்கு வந்து ஃபினான்ஸ் கமிஷனை வந்து கான்ஸ்டியூட் பண்ணிட்டே இருப்பாங்க. அதை வந்து யார் பண்ணுவார்னா பிரசிடென்ட் தான் பண்ணுவார். நெக்ஸ்ட்டு பவர் பார்த்தீங்கன்னா ஜுடிஷியல் பவர் ஆஃப் பிரசிடென்ட், நீதித்துறை அதிகாரங்கள். இதில் பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட் யார் யாரெல்லாம் அப்பாயின்மெண்ட் பண்ணுவார்னா சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா இவர் தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுவார். Then supreme court of India அவரையும் அப்பாயின்மெண்ட் பண்ணுறது யாருன்னா பிரசிடென்ட் தான். தென் ஹை கோர்ட் ஜட்ஜஸ் அவங்களையும் வந்து பிரசிடென்ட் தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுவார். தென் பிரசிடென்ட் ஆர்டிகல் 143 என்ன சொல்லுதுன்னா, he take advices from Supreme Court, however those advices are not binding on him. Article 143 என்ன சொல்லுதுன்னா, சப்போஸ் இவருக்கு வந்து ஏதாச்சும் ஒரு ஜுடிஷியரி ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்புறம் அப்படின்னு சொல்லி இவர் நினச்சாருன்னா இவர் வந்து அந்த விஷயத்த சுப்ரீம் கோர்ட்டுக்கிட்ட ரெஃபர் பண்ணுவார். ஸோ சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணும், அந்த டிஸ்கஸ் பண்ணிட்டு அவருக்கு வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுக்கும். ஆனால் அவங்க கொடுக்குற ரிப்போர்ட்டை இவர் பைண்டிங் பண்ணணுன்னா பைண்டிங் பண்ண அவசியம் கிடையாது. இவர் வந்து அவரோட டிஸ்கிரிப்ஷன் படி முடிவெடுத்துக்கலாம். அதை தான் இதில் சொல்கிறாங்க, he take advices from Supreme Court, however those advice are not binding on her. அடுத்தது பார்த்தீங்கன்னா பார்டனிங் பவர்ஸ், பார்டன் மன்னிப்பு. இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, it removes both the sentence and the convictions and completely absolves the offender from all punishment and disqualification. So மன்னிப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, தண்டனைகள் மற்றும் குற்றச்சாட்டுகள் இரண்டும் நீக்கப்பட்டு குற்றவாளி அனைத்து தண்டனைகளிலிருந்து தகுதி நீக்கம் முழுமையாக விடுவிக்கப்படுகிறார். இதுதான் மன்னிப்பு.
பார்டனை வந்து இதான் சொல்கிறாங்க. தென் ரெப்ரைவ். ரெப்ரைவ்னா நிறுத்தி வைத்தல்னு அர்த்தம். It means a stay of execution or sentence pending a proceeding for pardon or commutation. மன்னிப்பு அல்லது தண்டனையை குறைப்பதற்கான நடவடிக்கைகள் நடைபெறும் வரை மரண தண்டனை அல்லது தண்டனையை நிறுத்தி வைப்பது என்று அர்த்தம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெமிஷன். ரெமிஷனை வந்து டூரேஷன் கூட சொல்லலாம். இதில் வந்து இந்த டூரேஷன் வந்து கம்மி பண்ணிடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு 7 இயர்ஸ் ஆஃப் ரிகோரஸ் இம்ப்ரெஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, இல்லைனா 14 இயர்ஸ் ஆஃப் ரிகோரஸ் இம்ப்ரெஸ்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா, இதில் என்ன பண்ணுவாங்க, அந்த ரெமிஷன் யூஸ் பண்ணி பிரசிடென்ட் என்ன பண்ணுவார்னா அந்த 7 இயர்ஸ்லேருந்து 3 இயர்ஸாக கூட மாற்றலாம். அதேமாதிரி 14 இயர்ஸ்லேருந்து 7 இயர்ஸாக மாற்றலாம். பட் ஆனால் அந்த பனிஷ்மெண்ட்டோட கேரக்டர் இருக்குல்ல, அதை சேஞ்ச் பண்ண முடியாது. அதை தான் இந்த ரெமிஷனில் சொல்லியிருந்திருப்பாங்க. The power of remission reduces the amount of sentence without changing its character. தண்டனையின் தன்மையை மாற்றாமல் தண்டனையின் அளவை குறைக்கிறது. தென் அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெஸ்பைட்டு. ரெஸ்பைட்னா the power to grant respite means awarding a lesser sentence instead of the prescribed penalty in view of some special facts. சில ஸ்பெஷல் ஃபேக்ட்ஸை கன்சிடர் பண்ணி, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லேடி இருக்காங்க, அவங்க அந்த டைமில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னா அந்த டைமில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தண்டனையை வந்து குறைப்பாங்க. ஸோ அதை தான் அந்த ரெஸ்பைட் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. தற்காலிக தண்டனையை வழங்குவதற்கான அதிகாரம் என்பது சில சிறப்பு சம்பவங்களை கருத்தில் கொண்டு நிர்ணயிக்கப்பட்ட தண்டனைக்கு பதிலாக குறைந்த தண்டனையை வழங்குவதாகும். தென் கம்யூட்டேஷன். கம்யூட்டேஷன்னா தண்டனையை மாற்றுறது. எப்படின்னா ஃபஸ்ட் இனிஷியலாக ஒரு தண்டனை கொடுத்துருப்பாங்க, அந்த தண்டனையிலேருந்து இன்னொரு தண்டனையாக மாற்றுறது தான் கம்யூட்டேஷன். அதில் என்ன சொல்லுவாங்க, it merely substitutes one form of the punishment for another of a lighter character. தண்டனையின் ஒரு வடிவத்தை மற்றொரு வடிவமாக மாற்றுகிறது தான் அந்த கம்யூட்டேஷன். தென் டிப்ளோமேட்டிக் பவர்ஸ், ராஜதந்திர அதிகாரங்கள் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, the international treaties and agreements that are approved by the parliament are negotiated and concluded in his name. பாராளுமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்ட சர்வதேச ஒப்பந்தங்கள் மற்றும் உடன்படிக்கைகள் அவரது பெயரில் பேச்சுவார்த்தை நடத்தி முடிக்கப்படுகின்றன. Then second point பாருங்கள், he is a representative of India in international forums and affairs. சர்வதேச மன்றங்கள் மற்றும் விவகாரங்களில் இந்தியாவின் பிரதிநிதியாக இவர் உள்ளார். தென் அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரசிடெண்ட்டோட மிலிட்ரி பவர்ஸ், இராணுவ அதிகாரங்கள் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவர் தான் Commander of Defence Forces of India, இந்தியாவின் பாதுகாப்பு படை தளபதி இவர் தான். அதே மாதிரி இவர் யாரெல்லாம் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாரு பாருங்கள், சீஃப் ஆஃப் the army, இராணுவ தளபதி, கடற்படை தளபதி, விமானப்படை தளபதி. இவங்க மூணு பேர்த்தையும் அப்பாயின்மெண்ட் பண்ணுறது யாருன்னா பிரசிடென்ட் தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாரு. எமர்ஜென்சி பவர்ஸாக, அவசர கால அதிகாரங்கள். The President exercise certain extraordinary power to deal with an emergency situation which are as follows. என்னென்ன சுச்சுவேஷனில் வந்து எமர்ஜென்சி பவர்ஸ் கொண்டு வர முடியும்னா, நேஷ்னல் எமர்ஜென்சி, ஆர்டிகல் 352 எதை பற்றி பேசுனா நேஷ்னல் எமர்ஜென்சி, தேசிய அவசர நிலை. Then Article 356 and 365 President rule, ஜனாதிபதி ஆட்சி.
அதை பற்றி பேசுகிறது தான் இந்த ரெண்டு ஆர்டிகளும். தென் ஆர்டிகல் 360 எதை பற்றி பேசுனா ஃபினான்ஷியல் எமர்ஜென்சி, நிதி அவசர நிலை. இது மூணுமே எமர்ஜென்சி பவர். இந்த எமர்ஜென்சி பவர் வந்து பிரசிடென்ட் தான் எக்ஸசைஸ் பண்ணுவார். ஸோ இதை பற்றி நம்ம வந்து எமர்ஜென்சி ப்ரொவிஷனில் வந்து பார்க்கலாம், டீட்டெயிலாகவே பார்க்கலாம். ஆர்டினன்ஸ் மேக்கிங் பவர், அவசர சட்ட அதிகாரங்கள். ஆர்டிகல் 123 இந்த ஆர்டினன்ஸ் மேக்கிங்கை பற்றி பேசுது. The president power to issue ordinance is covered in article 123. This is one of the several legislative authorities that the president enjoys. அவசர சட்டம் வெளியிட ஜனாதிபதியின் அதிகாரம் சட்டப்பிரிவு 123இல் வரையறுக்கப்பட்டுள்ளது. இது ஜனாதிபதியின் பல சட்டமன்ற அதிகாரங்களில் ஒன்றாகும். On the recommendation of the union cabinet, he issues an ordinance. அந்த ஆர்டினன்ஸ் மேக்கிங் பார்த்தீங்கன்னா பிரசிடெண்ட்டாக தன்னிச்சையாக ஆர்டினன்ஸ் மேக்கிங் பண்ண முடியாது. யார் அட்வைஸ் பண்ணுவார்னா prime minister plus council of ministers தான் அட்வைஸ் பண்ணி இந்த ஆர்டினன்ஸ் மேக்கிங் பண்ணுவாங்க. ஸோ அமைச்சரவையின் பரிந்துரையின் பேரில் அவர் ஒரு சட்டத்தை வெளியிடுகிறார். அரசியலமைப்பு நிலைப்பாடு, கான்ஸ்டியூஷனல் பொசிஷன் பார்த்தீங்கன்னா 1975ல் the president satisfaction is final beyond judicial review. ஜனாதிபதியின் திருப்தி இறுதி மற்றும் உறுதியானதாகவும் மற்றும் நீதித்துறைக்கு மறு ஆய்வு அப்பாற்பட்டது. தென் 44th என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, the satisfaction of president could be challenge in court. பிரசிடென்டோட satisfaction வந்து என்னென்னா கோர்ட்டில் சேலஞ்ச் பண்ண முடியும். தென் அடுத்தது பார்த்தீங்கன்னா an ordinance cannot abridge or take away any of the fundamental rights accorded by the constitution. அடிப்படை உரிமைகள் எதனையும் ஒரு அரசாணை சுருக்கவோ அல்லது பறிக்கவோ முடியாது. இதுதான் கான்ஸ்டியூஷனல் பொசிஷன். ஸோ இதெல்லாம் ஆர்டினன்ஸ் மேக்கிங் ரிலேட்டடாக வந்த கேசஸ்ஸு. ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா RC Cooper versus Union of India. இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா can be challenge on the grounds that issued primarily bypass debate and discussion in the legislature. Then second பார்த்தீங்கன்னா DC Wadhwa versus State of Bihar. இது இந்த கேஸ் எப்போ நடந்திருக்குன்னா 1987இல். Ordinance should be used only in exceptional circumstance. Exceptional சர்க்கம்ஸ்டன்ஸில் மட்டும்தான் ஆர்டினன்ஸை வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. Krishnakumar Singh versus State of Bihar. இந்த கேஸ் எப்போ நடந்துச்சுன்னா 2017இல். அதில் என்ன சொல்லியிருந்திருப்பாங்கன்னா the Supreme Court held that authority to issue ordinance is not an absolute power அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. இதுதான் ஜுடிஷியல் சேஃப்கார்ட்ஸு ஆர்டினன்ஸ் ரிலேட்டடாக. வீட்டோ பவர்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லைடை பாருங்கள். When a bill is passed by the both houses of parliament, it is presented to the president to seek his assent. Second point பாருங்க, it cannot become an act of parliament until it receive the assent of the president. ஜனாதிபதியின் ஒப்புதலை பெறும் வரை இந்த மசோதா பாராளுமன்ற சட்டமாக மாற்ற முடியாது. அதாவது ஒரு பில்லு வந்து ஆக்டாக மாறுதுன்னா அங்கே ரெண்டு ஹவுஸ்லேயும் பாஸ் ஆகியிருந்திருக்கணும். இல்லை ஃபஸ்ட்டு ஹவுஸ்லேயும் பாஸ் ஆகியிருந்திருக்கணும், செகண்ட் ஹவுஸ்லேயும் பாஸ் ஆகிருக்கணும். Then second ஹவுஸில் பாஸ் ஆனதுக்கப்புறம் பிரசிடெண்ட்டை வந்து சைன் பண்ணாதான் அந்த பில்லு வந்து என்ன ஆகுனா ஆக்டாக மாறும். அதுதான் இந்த பாயிண்ட் சொல்லுது. Then the power of withholding a bill sent for the assent of the president is called veto power of the president.
ஜனாதிபதியின் ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்ட மசோதாவை தடுத்து நிறுத்துவதற்கான அதிகாரம் ஜனாதிபதியின் வீட்டோ அதிகாரம் என்று அழைக்கப்படுகிறது. Article 111, the President has three option before him. He may give his assent to the bill. அவர் வந்து மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கலாம். He may withhold his assent to the bill. ஒப்புதல் அளிக்காமலும் போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, he may in case of the bills other than money bills return the bill for reconsideration of the house. என்னென்னா, பிரசிடென்ட் வந்து ஒரு பில்லு வருது, ஆர்டினரி பில்ஸ் இருக்குன்னு வச்சிங்களேன். ஒரு பில்லு வந்து ஃபஸ்ட்டு ஹவுஸில் பாஸ் ஆகி செகண்ட் ஹவுஸ்லேயும் பாஸ் ஆகி பிரசிடெண்ட்டை வருது. பிரசிடென்ட் கிட்ட மூணு ஆப்ஷன் இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சைன் பண்ணலாம், ஓகேவா? Then second பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த சைன் பண்ணாமல் வித்ஹோல்ட் பண்ணலாம், கேன்சல் பண்ணலாம். இது வந்து அவராக கேன்சல் பண்ண முடியாது. ஆர்டிகல் 75 படி Prime Minister plus Council of Minister சொல்லி தான் அவரை வந்து கேன்சல் பண்ணுவார். அந்த பில் என்ன பண்ணலாம்னா ரீகன்சிடரேஷன் பண்ணலாம். ஆனால் அந்த ரீகன்சிடரேஷன்றது ஒன்லி ஃபார் ஆர்டினரி பில் தான், not for money bills. இதை தான் நம்ம absolute veto, suspensive veto, then pocket வீட்டோன்னு சொல்லிட்டு இதை அந்த மூணு வீட்டோஸும் இருக்குது. இதுதான் ஆர்டிகல்ஸ் வந்து 52லேருந்து 62 வரைக்கும் உள்ள பிரசிடென்ட் ரிலேட்டடாக உள்ள ஆர்டிகல்ஸ். ஃபஸ்ட் ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா Article 52, President of the India. Then Article 53 எது சொன்னால் executive power of the President. Then 54 வந்து election of President. Then 55 பார்த்தீங்கன்னா manner of election of President. 56, Article 56, terms of office of President. Article 57, eligibility for re-election. Then Article 58, qualification for election as a President. Article 59, the conditions of President office. Article 60, the oath or affirmation by the President. Then Article 61 வந்து procedure for impeachment of the President. Then Article 62, President and its term of office or person elected to fill casual vacancy. So இதுதான் அந்த ஆர்டிகல். ஸோ 54 எலெக்ஷன் ஆஃப் பிரசிடென்ட்ல என்ன பார்த்தோம்னா யார் யார் கலந்துப்பாங்கன்னு பார்த்தோம். எலெக்டட் எம்பிஸ் மட்டும் தான் கலந்துப்பாங்க, நாமினேட்டட் எம்பிஸ் கலந்துக்க மாட்டாங்க. அதேமாதிரி எலெக்டட் எம்எல்ஏஸ் இருப்பாங்க, எலெக்டட் எம்பிஸ் வந்து யூனியன் டெரிட்டரிஸ் உள்ள எம்பிஸ்லாம் அங்கே அதில் இருப்பாங்க. தென் மேனர் ஆஃப் எலெக்ஷன் பார்த்தோம். அந்த single transferable vote, then secret ballot, இதெல்லாம் வந்து ஆர்டிகல் 55ல வரும். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Article 56, the term of office of President, பதவி காலம் பார்த்தோம், 5 years. Then 57, eligibility for re-election பார்த்தோம். தென் என்னென்ன குவாலிஃபிகேஷன் பார்த்தோன்னா அவர் வந்து ஒரு சிட்டிசன் ஆஃப் இந்தியாவாக இருக்கணும். Then completed 35 years of ஏஜாக இருக்கணும். Then article conditions of office பார்த்தோன்னா அவர் வந்து ஒரு லோக்சபா எம்பிஸ்க்கு உண்டான குவாலிஃபிகேஷனை வந்து அவர் பெற்றிருக்கணும். தென் என்னென்ன oath or affirmation by the President வந்து பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட் வந்து யாருக்கு முன்னாடி ஓத் எடுப்பார்னா, பதவி பிரமாணம் வந்து யார் செஞ்சு வைப்பார்னா சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா தான் பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பாங்க. தென் ஆர்டிகல் 61, 61ல் வந்து பிரசிடென்ட்டோட இம்பீச்மெண்ட் ப்ராசஸை பார்த்தோம். Article 71, the matters related to the election of President to Supreme Court.
ஆர்டிகல் 72ல் என்ன பார்த்தோன்னா power of president to grant pardons, மன்னிக்கும் அதிகாரங்கள் பார்த்தோம். அந்த மன்னிக்கும் அதிகாரங்கள் என்னென்னா pardoning, respite, remission, reprieve and commutation. இது எல்லாமே வந்து ஆர்டிகல் 72க்குள்ளே வரும். Then article 74, the council of minister to aid and advise president. இது வந்து ஆர்டிகல் 74ல் பார்த்தோம். தென் ஆர்டிகல் 75ல் வந்து other provisions like appointment, terms, salaries and allowance. இது வந்து ஆர்டிகல் 75ல் பார்த்தோம். தென் ஆர்டிகல் 76ல் அட்டார்னி ஜெனரலை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறது யாருன்னா பிரசிடென்ட் தான் பண்ணுவார். தென் அட்டார்னி ஜெனரலை பற்றி தனியாக நம்ம வந்து எக்ஸிக்யூட்டிவ்ஸில் பார்ப்போம். Then article 77, the conduct of business of the government of India. Then article 111, இது எதை பற்றி பேசுதுன்னா assent to bills passed by the parliament. Then article 123 எதை பற்றி பேசுனா the power of president to promulgate ordinance. Then article 143, இது எதை பற்றி பேசுனா the power of president to consult the Supreme Court. So இது வரைக்கும் நம்ம பிரசிடென்ட்ஸோட பவர்ஸ் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ் பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ் வந்து வைஸ் பிரசிடென்ட்ஸை பற்றி பார்ப்போம். Then other governor and attorney general of இந்தியாலாம் next கிளாஸஸில் நம்ம வரப்போகிற கிளாஸஸில் அந்த டாபிக்ஸை கவர் பண்ணலாம். Thank you.